ஆவணி 7ஆம் தேதிக்கு மேல் நடைமுறையில் இருப்பதால் காத்திருங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான ஏற்றமும் கொடுக்கறதுக்கு இந்த ஆவணி மாதம் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் உணர்த்தக்கூடியது என்பதை உணருங்கள். நிறைய பேர் மாத்திரை சாப்பிட்டா தான் சார் என்னால் முடியும்னு சொல்கிறவங்களாம் மாற்றி அமைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு அழைத்து செல்லக்கூடியது. சனி பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட விநாயகர் பிறந்த இந்த மாதமும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் நீங்கள் செய்த தான தர்மமும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். இன்றைய சிறப்பு பதிவு ஆவணி மாத பலன்களில் கும்பராசி. கும்பராசி நேயர்களே, சார் எல்லாமே போயிடுச்சு சார், என்கிட்ட எதுவுமே இல்லை கிடந்து எப்போ தான் எனக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கால சூழ்நிலை. மனை விட்டு மாடு விட்டு மறுநகரம் ஏறுறான்னு சொன்ன ஏறிட்டேன் சார், திக்கு தெரியாமல் தவிக்கிறேன்னு சொல்கிற அத்தனை பேத்துக்கும் அஞ்சாதே கலங்காதே அபயம் உண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். இந்த ஆரம்பமாக இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் விநாயகர் வழிபாடும் வேல்முருகன் வழிபாடும் பல வகையிலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். விட்டதெல்லாம் பிடிக்காட்டினா காட்டிலும் விட்டதை விட பெரிய ஒரு சூழ்நிலையிலேயே உங்களுடைய தகுதி அந்தஸ்து பொருளாதாரம் உயரக்கூடிய அமைப்பு உண்டு. கையில் பணம் இல்லை சார், காசு இல்லை சார், என்னுடைய வாழ்க்கை கன்றாவையாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டு கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாத பலன்கள் உங்களுக்கு உணர்த்துறது. கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வீடு, வாகனம், வீடு தங்களுடைய வசிக்கக்கூடிய இடத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனாலும் கூட ஒரு வசதியான ஒரு வீடு வாய்ப்பு உண்டு. பிரிந்திருந்த கணவன் மனைவி குழந்தைகள் ஒன்று சேருவார்கள். புதிதாக ஒரு தொழில்துறையில் பார்ட்னர் ஆகுவதற்கோ அல்லது புதிதாக ஒரு தொழில்துறையை தொடங்குவதற்கோ அல்லது வேலை வாய்ப்பை இழந்தவங்களுக்கு மிகப்பெரிய கம்பெனியில் மிகப்பெரிய போஸ்டிங்கில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கோ ஆவணி 7ஆம் தேதிக்கு மேல் நடைமுறையில் இருப்பதால் காத்திருங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான ஏற்றமும் கொடுக்கறதுக்கு இந்த ஆவணி மாதம் உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் உணர்த்தக்கூடியது என்பதை உணருங்கள். கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் ஏற்றமிகும் மாதமாக இருக்கும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு, மிகப்பெரிய வேலைவாய்ப்பு உண்டு. உங்களுடைய சுயமாகவோ அல்லது பார்ட்னர்ஷிப்பாகவோ புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குருமார்களுடைய ஆசீர்வாதத்தினால் கடைசி நேரத்தில் கூட அல்லலோகப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஆரம்பம் என்பதை உணர்த்துகிறது. கும்பராசியில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு மன கஷ்டத்தில் இருக்கிற சார், இருக்கிறதுக்கு போய் சேரலாம்னு சொல்கிறவங்களாம் குழம்பாதீங்க, குழப்பிக்காதீங்க. எல்லாம் போனாலும் கூட கெட்டவன் கிட்டடியில் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் பொருளாதாரத்துக்கும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்பதால் சற்று பொறுமை கடைபிடிங்கள். இன்னும் ஆவணி 7க்கு மேல் மகிழ்ச்சி பெருகக்கூடிய அற்புதமான அமைப்பு, வாழ்க்கை, பொருளாதார அபிவிருத்தி, நோய் நொடியிலிருந்து விமோசனம் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். கும்பராசியில் இருக்கக்கூடிய வயதான பெண்களுக்கு கால் வலி, வயிறு வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விமோசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நிறைய பேர் மாத்திரை சாப்பிட்டா தான் சார் என்னால் முடியும்னு சொல்கிறவங்களாம் மாற்றி அமைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு அழைத்து செல்லக்கூடியது. சனி பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட விநாயகர் பிறந்த இந்த மாதமும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் நீங்கள் செய்த தான தர்மமும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஆவணி 7 முடிக்க காத்திருங்கள், மகத்தான வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடியது உங்களுக்கு. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனக்குழப்பம், சந்தேக புத்தி, உங்களை பார்த்து சில பேர் ஏச்சுக்கு பேச்சுக்கு ஆளாகிறது, ஏதாவது பொருட்களை தொலைத்து விடுவது அல்லது பொருளை வாங்குறதுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் அவஸ்தைப்படுறவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போ நடைமுறையில் இருப்பதனால் பொறுமையை கடைப்பிடிங்கள், பெருமையான வாழ்க்கை உண்டு. சனி பகவானுடைய வழிபாடும் விநாயகர் பகவானுடைய வழிபாடும் கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கும்பராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. எவ்வளோ படித்தாலும் மறதி ஏற்படுவதற்கோ மந்த நிலை இருப்பதற்கோ காரணம் இருப்பதால் சற்று பொறுமை தேவை. கூடுதல் உழைப்பு ஏற்றமிகு வாழ்க்கையும் பெருமையை கொடுக்கும் என்பதால் படிப்பு முக்கியம் என்பதை காட்டிலையும் படித்து கொண்டே இருப்பது முக்கியம் என்பதை உணர்த்தக்கூடியது ஆவணி மாதம். கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு மந்த நிலையில் இருக்குது சார், ஆனால் மகத்தான வாழ்க்கை உண்டு, மாறக்கூடிய அமைப்பு உண்டு. சற்று பொறுமை கடைபிடிங்கள், ஏற்றமிகு வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதை தொட்டாலும் தடங்கல் சார், எதுவுமே ஒத்து வரல சார். ஒரே ஒரு விஷயம், கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள்னால உதவி கிடைக்கிறதுக்கோ, புதிதாக பெண்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படுவதோ அல்லது பெண்களுடைய இணக்கம் ஏற்படுவதற்கோ வாய்ப்பு இருக்குது சார். இதுதான் சார் நடைமுறையில் இருக்குது, வேறு எதுவும் நான் காணலைன்னு சொல்கிறவங்க அவங்க ரெக்கமெண்டேஷன் பெரிய இடத்துல பண்ணி அது மூலிமா கூட ஒரு பெரிய ஆள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதால் யாரையும் பகைத்தி கொள்ளாதீர்கள், யாரையும் எடுத்தோம் கௌத்தம் என்று பேசிவிடாதீர்கள். எல்லோருடையும் அன்பு கலந்த ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுடைய தொழிலுக்கும் உங்களுடைய ஒழுக்கத்துக்கும் உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கும் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். கும்பராசியில் இருக்கக்கூடிய காதலருக்கு ரொம்ப போட்டு குழப்பிக்கிறீங்க, எதையும் குழப்பிக்காதீங்க. எல்லாம் எல்லா காலகட்டத்திலையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நமக்கு உண்டு என்பதால் சற்று பொறுமை கடைபிடிங்கள். காதலன் காதலருடைய பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. சட்டென்று எடுத்தோம் கவித்தோம் என்று எந்த முடிவுக்கும் வராதீர்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் விநாயகர் வழிபாடும் பல வகையிலும் ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பு ஏற்படும். பெண்கள்னால் முன்னேற்றம் உண்டனால் பெண்களுடைய சகவாசத்தினால் ஒரு சில அசிங்கங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பெண்களால் அபிவிருத்தி யோகம் இருப்பதால் எதையும் எது தேவை எது தேவையில்லை என்பதை அறிந்து செயல்படுவது, தேவையில்லாத விஷயத்தை மூக்க நுழைக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். இந்த ராசியில் இருக்கிறவர்களுக்கு இப்போ தற்சமயம் சிறு சிறு ஹார்ட் சம்பந்தப்பட்ட வலிகள் ஏற்படுவதற்கும் செரிமான சம்பந்தப்பட்ட கோளாறு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதால் மருத்துவ ஆலோசனை பெறுவது, டயத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது, போதுமான ஓய்வு எடுப்பது இதெல்லாம் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதால் கவனமும் நிதானமும் மருத்துவ ஆலோசனையும் கும்பராசிக்காரர்களுக்கு தற்சமயம் தேவை என்பதை உணர்த்தக்கூடியது. கும்பராசியில் இருக்கிறவர்கள் தேவை அக்கம் பக்கத்தில் பழகும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பதும், தேவையில்லாத பேச்சை குறைத்து கொள்வதும், சிறு சிறு விஷயங்களுக்காக தன்னை வருத்தி கொள்ளாமல் இருப்பதும், ஆண்டவனை நிந்திப்பதும் தவிர்த்துவிட்டு ஆண்டவனை தொழுவது அல்லல் அவஸ்தையை குறைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதம் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலில் விபூதி பிள்ளையார் அப்படின்னு இருப்பார். அல்லது எங்காவது ஒரு ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்கே விநாயகருக்கு ஒரு விபூதி பாக்கெட் வாங்கி உங்கள் கையால் அந்த விநாயகர் மேலே தூவிட்டு வரும் பொழுது அந்த விநாயகர் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஒரு மகத்தான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த எளிமையான பரிகாரம் பல வகையிலையும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். முடியுங்கிறவங்க மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய உபதி விநாயகரை வணங்கி கொண்டு வருவது, அவருக்கு உங்கள் கையால் உபதியை எடுத்து போட்டு அபிஷேகம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அங்கே உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செல்ல முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று ஒரு உபதி வாங்கி விநாயகருக்கு போட்டு வருவது மேலும் சிறப்பு பெறும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, அந்த கருமை வண்ணம் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 7, 8, 9 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணம் வரும். இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு 7, 8, 9. கும்பராசிக்காரர்களை துவண்டு போய் கிடக்காதீர்கள், துள்ளி குதிச்சு எழுங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியானது. கடவுளாகப்பட்டவன் கைவிட மாட்டான். ஆனால் ஜென்ம கர்மாவை அணிவித்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டம் தொடங்கிவிட்டது. இனி எல்லாமே பிரிந்தது போனது இழந்ததை மறங்கள். மகிழ்ச்சியை கூட்டுங்கள், உழைப்பை கூட்டிக்கொள்ளுங்கள், விவேகமாக செயல்படுங்கள். இனி எல்லா காலகட்டத்திலையும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான நேரம் இது.